இன்னைக்கு நீங்கள் ரெபேக்காலா இருந்தால் என்ன சொல்லுவீங்க? நான் சொல்கிறேன். முதல்ல ஈசாக்குடையதான ப்ரொஃபைல் அனுப்ப சொல்லுங்க. அவர் யாரோ என்னமோ, அவருக்கு நாற்பது வயசுன்னு வேற சொல்கிறீங்க. ஏன்னா கல்யாணம் ஆகும்போது ஈசாக்கு நாற்பது வயசுன்னு இருக்கு. நாற்பது வயசுன்னு சொல்கிறீங்க. என்ன வேலை பார்க்குறாரு தெரியல, சவுப்பா கருப்பான்னு தெரியல, முன்மண்டையில் முடி இருக்கான்னு தெரியல. எதுக்கும் அந்த ஆளுடைய ப்ரொஃபைலை ஒரு தடவை அனுப்புங்க. என்ன பண்ணுவீங்க? ஜோமன்ட்டு சொல்கிறேன். ஏன் ப்ரொஃபைலை பார்த்துட்டு ஜோம் பண்ணுறீங்க? பார்க்காமே ஜோம் பண்ண என்ன? அது ஒத்து வராது. நம்ம பையன் இருக்கான் பாருங்க, ஃபஸ்ட்டே க்ரைட்டீரியா சொல்லிடுவான். இவ்வளோ உயரத்தில் வேணும், இந்த கலரில் வேணும். ஒரு பையன் என்கிட்ட சொன்னான், என்கிட்ட இல்லை இன்னொரு ஊழியக்காரர்கிட்ட வந்து கேட்டானா, பொண்ணு எப்படா இருக்கணும்? சுண்டுனா ரத்தம் வர மாதிரி இருக்கணும். நான் அப்போ அவர் சொன்னாராம், அப்படியே சர்ச்சு வாசலுக்கு வெளியே போ, நிறைய பேர் குஷ்டரோகத்தில் உட்காந்துருக்காங்க, ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கூட்டிகிட்டு போனார். என்ன பாஸ்டர் இப்படி சொல்கிறீங்க? அவங்களுக்கு தான் சுண்டுனா ரத்தம் வரும் புண்ணுல இருந்து, பொண்ணை கூட்டு போய் சுண்டவா போகிற அப்படின்னு கேட்டாராம். ஸ்பிரிச்சுவலாக தேடணும்ல, அதுக்கு சொல்லியிருக்கிறார் அவர். அப்போது இன்றைக்கி உள்ள பையனை தான் என்ன செய்வான்? முதல்ல ப்ரொஃபைல் அனுப்பிடுங்க, எல்லாம் பார்ப்பான். பொண்ணு நான் பிஏ, பொண்ணு நான் பிஏ, நான் எம்ஏ, ஓகே சோத்திரம், பிரைஸ் the Lord. நான் அஞ்சு புள்ளி எட்டு, பொண்ணு அஞ்சு புள்ளி நாலு, பிரைஸ் the Lord, ஹalleluya. நான் கொஞ்சம் மாநிறம், பொண்ணு செக்க செவேர், ஹalleluya. நான் அமெரிக்கா போலான் இருக்கேன், பொண்ணு யூகேல இருக்கு, பிரைஸ் the Lord. நெடுநாள் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஆனால் உடனே சொன்ன அவமானம். கொடுத்தவனே சொல்லுவான், ஒரு த்ரீ டேஸ் கொடுங்க ஜோமன்ட்டு சொல்கிறேன். இதுக்கப்புறம் அவன் ஜோம் பண்ணால் என்ன வரும்? கரெக்டாக மூணு நாளைக்கு போனவன் ஒன்றரை நாள்லேயே வருவான். கர்த்தர் பேசிட்டார். கர்த்தர் இப்போ அவங்ககிட்ட தான் உடனே பேசுகிறார். நமக்கெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகுது. கர்த்தர் பேசிட்டார். என்னடா பேசினாரு? அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டார். டேய் பார்க்காம அது முடியாது. ரெபெக்கால பாருங்க, டிசிஷன். இன்னைக்கும் சொல்றேன், இந்த காட்ஸ் டிசிஷன், தேவனுக்குள்ளாக இருந்து எடுக்கிற முடிவு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை கர்த்தருக்குள்ளிருந்து நிர்ணயிக்க வேண்டும்.